நம்ம இளைய தளபதி விஜயோட தளபதி சிக்ஸ்டி ஒன்னோட ஷூட்டிங் இப்போ யூரோப் கண்ட்ரீஸில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸை டெய்லி நிறைய பேர் சோஷியல் மீடியாஸில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் ஹரிஷ் பெரடி ஒரு முக்கியமான ரோலில் நடிக்க போறாரு. இவர் ஏற்கனவே கிடாரி, ஆண்டவன் கட்டளை, புலிமுருகன் மாதிரியான படங்களில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காரு. ஏற்கனவே இந்த படத்தில் சத்யராஜ், எஸ் ஜே சூர்யா, வடிவேலு, சத்யன், காஜல், சமந்தா, நித்யா மேனன்னு ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்ட் நடிக்கிறாங்க. அட்லியோட டைரக்ஷனில் ரஹ்மான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ட்ரெண்ட்ஸ்வுட் டிவிக்கு.